ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஓ எக்ஸாமுக்கான ஒரு பக்கம் நம்ம வந்து டெய்லி 10 கொஸ்டின் ஸ்டார்ட் பண்ணி ஒரு யூனிட் 1 வந்து போயிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அதுவும் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நம்ம யூனிட் 1க்கான நம்ம வந்து சிலபஸ் வைஸாக உங்களுக்கு வந்து நம்ம விரிவான ஒரு மெட்டீரியல் தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்மளுக்கு யூனிட் 1, 2 or 3 and 4 இந்த 4 யூனிட்டுமே வந்து நம்மளுக்கு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதில் தான் வந்து மோஸ்ட்லி கொஸ்டின்ஸ் நமக்கு வருது அப்படின்றதுனால இந்த 4 யூனிட்டை நம்ம ரொம்ப பொறுமையாக பார்க்க போகிறோம். மீதி யூனிட்டை வந்து நம்ம வேகமாக வந்து கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம இந்த யூனிட்ல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சங்க இலக்கியம். நம்மளுக்கு சங்க காலம் முதல் தற்காலம் வரை அப்படின்னு தான் தமிழ் லிட்ரேச்சர்ல வந்து கொடுத்துருப்பாங்க. அதுல ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு கொடுத்துக்கிற டாபிக் சங்க இலக்கியம் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் சங்கம் பற்றிய குறிப்புகள் கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டு டாபிக் தான் நம்ம என்ன பண்ண போறோம் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போறோம். ஏன்னா பாட்டும் தொகையும், ஓகேங்களா, அதாவது 10 பாட்டும் 8 தொகை தான் அப்படி கொடுத்துருக்காங்க. அது வந்து நம்ம தனித்தனியா பார்த்தாகணும். 10 பாட்டு தனியாகவும் 8 தொகையும் தனித்தனியா நம்ம பார்த்தோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து அது பயனுள்ளதா இருக்கும். ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஓகே, இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது சங்க இலக்கியம். ஸோ முதல்ல சங்க இலக்கியம் அப்படின்னு ஒரு இன்ட்ரடக்ஷன் பார்க்கலாம் பாருங்க. பாண்டியர்கள் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த காலமே சங்க காலம் என அழைக்கப்படுகிறது. ஸோ பாண்டியர்கள் வந்து சங்கங்கள் வளர்த்து தமிழ் மொழியை வளர்த்தது, நிறைய மொழிபெயர்ப்பு நூல்கள் வந்து மொழிபெயர்த்து, இதெல்லாம் இந்த காலங்கள் தான் என்னன்னு சொல்லப்படுது அப்படின்னா சங்க காலம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லப்படுகிறது. சங்க காலத்தில் எழுந்த நூல்களே சங்க இலக்கியம் எனப்படும். ஸோ சங்க காலத்தில் எந்தெந்த நூல்கள்லாம் வந்து தோன்றிச்சோ அதை தான் என்னன்னு சொல்றாங்கன்னா சங்க இலக்கிய நூல்கள் அப்படின்னு வந்து என்ன பண்றாங்க சொல்றாங்க. ஓகேங்களா? இந்த சங்க இலக்கிய நூல்கள் வந்து எத்தனை வகையா பிரிக்கிறாங்க அப்படின்னா 2 வகையா பிரிக்கிறாங்க. சங்க இலக்கிய நூல்கள் வந்து எத்தனை வகையா பிரிக்கப்படுது? 2 வகையாக வந்து பிரிக்கப்படுது. ஒன்று தொகை நூல்கள், இன்னொன்று பாடல்கள். அதாவது தொகை நூல்கள் அப்படின்னா பல புலவர்கள் பாடிய ஒரு பாடல்களோட தொகுப்பு தான் தொகை நூல்களா அழைக்கப்படுது. அதை தான் 8 தொகை அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். ஓகேங்களா? இதே பாடல் அப்படின்னு ஒரு வகையா பிரிக்கிறாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா தனித்தனி புலவர்கள். ஓகேங்களா? சோ பல புலவர்கள் ஒன்னா சேர்ந்து தொகுக்கப்பட்ட நூல் இல்லாம தனித்தனி புலவர்களா ஒரு பாடல் பாடியிருப்பாங்க. அப்படி எடுக்கப்பட்ட நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்லுவாங்கன்னா பாடல்கள் சொல்லுவாங்க. அதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா 10 பாட்டு அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். ஓகேங்களா? சோ இது ரெண்டு நூல் தான் வந்து சங்க இலக்கிய நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இது சங்க இலக்கியங்கள் திணை இலக்கியங்கள் எனவும் அழைக்கப்படுகின்றன. ரொம்ப முக்கியங்க. சங்க இலக்கியங்கள் எப்படி அழைக்கப்படுதா? திணை இலக்கியங்கள்னு அழைக்கப்படுது. அதே நேரத்துல 18 மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேங்களா? அப்போ 8 தொகையும் 10 பாட்டும் தான் திணை இலக்கியங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. அதே நேரத்துல 18 மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. ஏன்னா அது சங்க காலத்திலே தோன்றியதால இது 18 மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவை அழைக்கப்படுகின்றன. சங்க இலக்கியங்களை அகம்புறம் என பிரித்து பார்ப்பதற்கும் தமிழ் மொழியின் முழுமையான இலக்கணத்தை அறிந்து கொள்ளவும் உதவுவது தொல்காப்பியம். ஆமாங்க. ஸோ சங்க இலக்கியங்களை வந்து இது அகநூல், இது புறநூல் அப்படின்னு நம்ம பிரிச்சு பார்க்கறதுக்கும் தமிழ் மொழியோட முழுமையான ஒரு இலக்கணத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்மளுக்கு உதவியா இருக்கக்கூடிய ஒரு நூல் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் அப்படின்ற அந்த நூல் தான். இந்த தொல்காப்பியத்தை பொறுத்தவரையும் இது வந்து 3 அதிகாரங்களா பிரிக்கப்பட்டிருக்கு. எழுத்து, சொல், பொருள் அப்படின்ற 3 அதிகாரங்களா பிரிக்கப்பட்டிருக்காங்க. ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் 9 இயல்கள் அப்படின்னு சொல்லிட்டு 3 × 9 மொத்தம் 27 இயல்களை கொண்டதுதான் இந்த தொல்காப்பியம். ஓகேங்களா? நமக்கு கிடைத்த மிக பழமையான ஒரு இலக்கண நூல் அப்படின்னா தொல்காப்பியம் தான். ஓகேங்களா? இப்ப சங்க இலக்கியம் பத்தி ஒரு இன்ட்ரடக்ஷன் பார்த்தோம். அதாவது பாண்டியர்கள் வளர்க்கப்பட்ட அந்த சங்க வளர்த்து வளர்க்கப்பட்ட சங்க இலக்கிய காலம் அப்படின்னு அழைக்கப்படுது. அப்ப தோன்றிய நூல்கள் தான் சங்க இலக்கியம் நூல்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த சங்க இலக்கிய நூல்கள் ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. தொகை நூல்கள், அதாவது பல புலவர்கள் பாடிய நூல்கள் தான் தொகை நூல்கள், அது 8 தொகை. பாட்டு அப்படின்னா தனி புலவர் பாடிய அந்த பாடல் தான் வந்து பார்த்தீங்கன்னா 10 பாட்டு எடுத்துக்காட்டு. இது வந்து பாடல் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ இதுல இந்த சங்க இலக்கிய நூல்கள் வந்து திணை இலக்கியங்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 17 மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க, அழைக்கப்படுதுங்க. இதுல சங்க இலக்கியங்கள் வந்து அகம்புறம் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பார்ப்பதற்கும் தமிழ் மொழியோட இலக்கணத்தை முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்கும் உதவக்கூடிய நூல் வந்து தொல்காப்பியம். இது வந்து பார்த்தீங்கன்னா மூன்று அதிகாரங்களாகவும் அதுல ஒரு ஒரு அதிகாரத்துக்கும் 9 இயல்கள்னு சொல்லிட்டு மொத்தம் 27 இயல்களாக வந்து இது பிரிக்கப்பட்டிருக்கு. நமக்கு கிடைத்த மிக பழமையான இலக்கண நூல் அப்படின்னா தொல்காப்பியம். ஓகேங்களா? இது கொஸ்டின் நிறைய முறை எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இது சங்க இலக்கியம் பத்தி ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து பார்த்துட்டோம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறது இந்த சங்க இலக்கிய பாடல்களின் விவரம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ சங்க இலக்கியத்துல இருக்கக்கூடிய அந்த பாடல்கள் என்னென்ன பாடல்களா இருக்கு அதனோட விவரங்கள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சங்க இலக்கியத்தில் உள்ள மொத்த அடிகளின் எண்ணிக்கை 26,350. ஸோ சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய அந்த பாடல்கள், அதாவது 8 தொகை மற்றும் 10 பாட்டு, இந்த பாடல்கள்லாம் மொத்தமா சேர்த்து இருக்கக்கூடிய அந்த மொத்த அடிகளோட எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26,350 அடிகள். ஆனா மொத்த பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவுன்னா 2381 பாடல்கள். இதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. மொத்த பாடல்கள் அப்படின்னா 2381 பாடல்கள். ஒவ்வொரு பாடலில் இருக்கக்கூடிய அடிகளை கணக்கு பண்ணோம் அப்படின்னா மொத்த அடிகள் 26,350 அடிகளை கொண்டது சங்க இலக்கியம். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, ரொம்ப முக்கியம். அடுத்து இந்த மொத்த பாடல்கள் நம்ம 2381 பாடல்கள் நம்ம பார்த்துட்டோம். அதுல அகத்தை பத்தி சொல்லக்கூடிய பாடல்களோட எண்ணிக்கை 1862. 1862 பாடல்கள் அகத்தணியை பத்தி சொல்லுது. புறத்தணியை பற்றி சொல்லக்கூடிய பாடல்கள் வந்து பாத்தீங்கன்னா 519 பாடல்கள். எவ்வளோங்க? 519 பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதை பத்தி சொல்லுதுங்க? புறத்தணியை பத்தி சொல்லக்கூடியதா இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதை நீங்க கூட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். 11 மீதி 1 8 13 மீதி 1 2381 பாடல்கள். ஓகேங்களா? அப்போ 1862 அகத்தணி பாடல்களாகவும் 519 பாடல்கள் புறத்தணி பாடல்களாகவும் வந்து பாடப்பட்டிருக்கு. மொத்த பாடல்களோட எண்ணிக்கை 2381. மொத்த அடிகளோட எண்ணிக்கை 26,350. இதில் ஆசிரியர் பெயர் தெரியாத பாடல்கள். ஓகேங்களா? மொத்தம் இந்த 2381 பாடல்கள்ல 102 பாடல்களுக்கு நம்மளுக்கு இதுவரையிலும் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. இந்த கொஸ்டின் கூட கேட்கலாம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சங்க இலக்கியத்தில் ஆசிரியர் பெயர் தெரியாத பாடல்களோட எண்ணிக்கை எவ்வளவுன்னு கேட்டாங்கன்னா 102 பாடல்களுக்கு நம்மளுக்கு வந்து ஆசிரியர் பெயர் தெரியவில்லை.
அடுத்து சங்க இலக்கியத்தை பாடிய மொத்த புலவர்களின் எண்ணிக்கை 473. ஓகேங்களா? மொத்தம் 473 புலவர்கள் வந்து பாடியிருக்காங்க. அதுல பெண்பார் புலவர்களின் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 49 புலவர்கள். ஓகேங்களா? அதுல பெண்பார் புலவர்கள் எத்தனை பேருங்க? 49 பேர் வந்து பெண்பார் புலவர்களா வந்து இருக்காங்க. இதுல அதிக பாடல்களை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கபிலர். ஓகேங்களா? சோ சங்க இலக்கியத்துல அதிக பாடல்களை பாடியவர் வந்து கபிலர் தான். எவ்வளவுன்னா 235 பாடல்கள் வந்து தலைவர் வந்து பாடியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த டாபிக் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மொத்த அடிகள் 26,350, பாடல்கள் எண்ணிக்கை 2381, அகத்திணை வந்து 1862, புறத்திணை பாடல்கள் 519. ஆசிரியர் பெயர் தெரியாம இருக்கக்கூடிய பாடல்கள் வந்து 102 பாடல்கள் இருக்கு. மொத்த புலவர்களோட எண்ணிக்கை 473. அதுல பெண்பார் புலவர்கள் வந்து 49. அதிக பாடலை பாடியவர் வந்து கபிலர் 235 பாடல்கள். ஓகேங்களா? சரிங்க. அடுத்து நம்ம பார்க்க போற சிலபஸ்ல இருக்கக்கூடிய சங்கம் பற்றிய குறிப்புகள் அப்படின்றத நம்ம வந்து என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். ஸோ அப்போ சங்க காலத்துல சங்கம் வச்சுதான் என்ன பண்ணிருக்காங்க, இதெல்லாமே ஏற்றிருக்காங்க. அந்த சங்கம் பற்றிய குறிப்புகள், அதாவது முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம், அதை பத்தி நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இன்னும் கிளியர் ஆயிடும். ஓகேங்களா? ஸோ சங்கம் பற்றிய குறிப்புகள்ல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறோம் பாருங்க. தமிழ்நிலை பெற்ற தாங்கரு மரபின் மகுநினை மருகின் மதுரை என சிறுபாணாற்றுப்படை மதுரையில் சங்கம் இருந்ததை கூறுகிறது. அப்போ இதை கொடுத்துட்டு நம்மளுக்கு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தமிழ்நிலை பெற்ற தாங்கரு மரபின் மகுநினை மருகின் மதுரை அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில அப்ப தமிழ் சங்கம் இருந்தது அப்படின்ற செய்தியை சிறுபாணாற்றுப்படை வந்து இந்த வரி மூலமா குறிப்பிடுது. அடுத்து காப்பி இலக்கியமாகிய சிலப்பதிகாரம் தென் தமிழ் நன்னாட்டு தீதீர் மதுரை, இந்த வரியை மட்டும் தனியாக கொடுத்துருவாங்க. தீதீர் மதுரை என குறிப்பிடும் நூல் எதுன்னு கேட்பாங்க. சிலப்பதிகாரம் வந்து அப்படி சொல்லுதுங்க. அடுத்து மணிமேகலை பாருங்க. தென்தமிழ் மதுரை செழுங்கலை பாவாய், தென்தமிழ் மதுரை செழுங்கலை பாவாய் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை. ஓகேங்களா? ஏன்னா சங்கம் அப்படின்ற விட சீத்தலை சாத்தனார் தான் முதல்ல வந்து யூஸ் பண்ணியிருப்பாரு. அதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ காப்பி இலக்கியமாகிய சிலப்பதிகாரம் என்ன சொல்லுதுன்னா தென்தமிழ் நன்னாட்டு தீதிர் மதுரை அப்படின்னு சொல்லுது. மணிமேகலை வந்து தென்தமிழ் மதுரை செழுங்கலை பாவாய். அப்ப இந்த ரெண்டு நூல்களுமே மதுரையில தமிழ்ச்சங்கம் இருந்த தகவலை வந்து நம்மளுக்கு வந்து தெரியப்படுத்துதுங்க. அடுத்து இது ரொம்ப முக்கியம், சின்னமனூர் செப்பேடு. சின்னமனூர் செப்பேடு என்ன சொல்லுது அப்படின்னா மாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும். ஓகேங்களா? அதாவது மாபாரதம் தமிழ் படுத்தும், மகாபாரதத்தை தமிழ் படுத்துறதுக்காக மதுரையில என்ன பண்ணியிருந்தாங்க, சங்கம் வைத்திருந்தாங்க அப்படின்ற தகவல் எது சொல்லுது அப்படின்னா நம்மளுக்கு சின்னமனூர் செப்பேடு வந்து நம்மளுக்கு வந்து சொல்லுது. அப்ப மதுரையில தமிழ் சங்கம் இருந்தது இது மூலமா நம்மளுக்கு வந்து இன்னும் வெளிப்படையா தெரிய வருது. அடுத்து பிளினி, தாலமி போன்ற வெளிநாட்டு அறிஞர்களும் சங்கம் பற்றி உரைக்கின்றனர். சோ பிளினி, தாலமி போன்ற நம் நாட்டுக்கு வந்த அந்த வெளிநாட்டு அறிஞர்களும் என்ன பண்றாங்கன்னா இங்க சங்கம் இருந்ததுன்ற தகவலை வந்து குறிப்பிடுறாங்க. அதே போல இலங்கை வரலாற்று நூல்களான மகாவம்சம், ராஜாவளி, ராஜா ரத்னாகிரி ஆகிய நூல்களும் சங்கம் இருந்ததை கூறுகிறது. சோ இதெல்லாம் வந்து இலங்கை வரலாற்று நூல்கள் மகாவம்சம், ராஜாவளி, ராஜா ரத்னகிரி, இதெல்லாமே இங்க தமிழ்ச்சங்கம் இருந்தது அப்படின்ற தகவலை வந்து நம்மளுக்கு வந்து சாரி கேஸ், தமிழ்ச்சங்கம் இருந்தது அப்படின்ற தகவலை வந்து நமக்கு வந்து குறிப்பிடுது. ஓகே, நம்ம வந்து தமிழ்ச்சங்கம் பத்தி குறிப்புகள் பார்த்தோம். ஸோ தமிழ் நிலை பெற்ற தாங்கன் மரபின் மதுரை அப்படின்னு சொல்லக்கூடியது சிறுபாணாற்றுப்படைன்னு பார்த்தோம். தென்தமிழ் நன்னாட்டு தீதிர் மதுரைனா சிலப்பதிகாரம். செந்தமிழ் மதுரை செழுங்கலை பாவாய் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். அடுத்து மாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா சின்னமனூர் செப்பேடு வந்து குறிப்பிடுது. பிரினி தாளமை போன்றவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இலங்கை வரலாற்று நூல்களான மகாவம்சம், ராஜாவளி, ராஜா ரத்னகிரி இந்த நூல்களும் வந்து இங்க தமிழ்ச்சங்கம் இருந்தது தகவலை வந்து சொல்லுது. அப்ப இங்க தமிழ்ச்சங்கம் இருந்ததுன்ற தகவல் இது மூலமா நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு தெரிய வருதுங்க. ஓகேங்களா? ஆனா இது இல்லாம முக்கியமா தமிழ்ச்சங்கங்கள் பற்றி முதன் முதலில் குறிப்பிட்டவர் நக்கீரர். ஆமாங்க, இறையனார் அகப்பொருள் உரை அப்படின்ற அந்த அகப்பொருள் உரையில என்ன பண்ணிருப்பார் நக்கீரர் தான் முதல்ல தமிழ்நாட்டுல தமிழகத்துல மூச்சங்கங்கள் இருந்தது. அதாவது முதற்சங்கம், கடைச்சங்கம், இடைச்சங்கம் சொல்லிட்டு மூன்று சங்கங்கள் இருந்ததுன்ற தகவலை யார் சொல்லியிருப்பார் அப்படின்னா நக்கீரர் தான் வந்து மாமூல சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அப்ப முச்சங்கங்கள் பற்றி சொன்னவர் நக்கீரர். ஆனா சங்கன்ற வேர்டை பயன்படுத்தினவர் வந்து சீத்தலை சாத்தனார். அதனால நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம முதற் சங்கத்தை பத்தி பார்க்கலாம் பாருங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் இறையனார் பொருளுரை மூலமா நம்மளுக்கு கிடைச்சிருக்கூடிய தகவல் தான் முதற் சங்கம். ஸோ முதற் சங்கம் வந்து எங்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா தென்மதுரை. தென்மதுரையில தான் வந்து முதற் சங்கத்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க. யார் நிறுவுறார் அப்படின்னா காய்சின வழுதி. காய்சின வழுதி பாண்டிய மன்னன் அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்றாரு, முதல்ல வந்து இதை ஸ்டார்ட் பண்றாரு சங்கத்தை. இது யாரால ஆதரிக்கப்படுது அப்படின்னா கடுங்கோன் வரை மொத்தம் ஒரு 89 பேரால என்ன பண்ணப்படுதுங்க, இது ஆதரிக்கப்படுது. ஸோ ஆரம்பிச்சவர் வந்து காய்சின வழுதி அப்படின்ற மன்னன் தான் ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் கடுங்கோன் அப்படின்ற 89 பேர், கடுங்கோன் தான் இறுதி, அவர் வரை 89 பேர் தொடர்ச்சி என்ன பண்ணாங்க, இதை ஆதரிச்சு கொண்டு வராங்க. மொத்தம் இங்க இருந்த புலவர்களோட எண்ணிக்கை 4449 புலவர்கள் வந்து இருக்காங்க. ஸோ எவ்வளவு கால எல்லை சொல்லப்படுது அப்படின்னா அதே 4449 கால எல்லை வந்து சொல்லப்படுது. அவ்வளோ ஆண்டுகள் வந்து இந்த முதற்சங்கம் வந்து கடந்து வந்திருக்கு. மொத்த புலவர்கள் 4449 பேர் வந்து இந்த முதற்சங்கத்துல புலவர்களா வந்து இருந்திருக்காங்க. இதுல முக்கியமானது, இதுல என்னென்ன நூல்கள் வந்து ஏற்றப்பட்டது அப்படின்னா அகத்தியம், பரிபாடல், முதுநாரை, முதுகுருகு, களரியாவிரை இந்த நூல்கள்லாம் வந்து முதற் சங்கத்துல வந்து கொண்டு வரப்பட்ட நூல்களா இருக்குதுங்க. ஓகேங்களா? அகத்தியம், பரிபாடல், முதுநாரை, முதுகுருகு, களிரியாவிரை இந்த நூல்கள் எல்லாமே முதற் சங்கத்துல வந்து கொண்டு வரப்பட்டது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தென்மதுரையில தொடங்கப்படுது. காய்ச்சின வழுதி தான் ஸ்டார்ட் பண்றாரு. கடுங்கோன் வரை மொத்தம் 89 பேர் அதை வந்து ஆதரிக்கிறாங்க. மொத்த புலவர்கள் 4449 பேர். அதனோட கால எல்லையும் அதே ஆண்டுகளா வந்து வரையறுக்கப்படுது. அகத்தியம், பரிபாடல், முதுநாரை, முதுகுருகு, களிரியாவிரை இதெல்லாமே இந்த முதற் சங்கத்துல ஏற்றப்பட்ட நூல்கள். அடுத்து நம்ம பார்க்க போறது இடைச்சங்கம். ஸோ முதற் சங்கமான மதுரை என்ன பண்ணுது, கடல் கோளால வந்து அழிக்கப்படுது. அதுக்கப்புறம் இடைச்சங்கம் வந்து ஸ்டார்ட் பண்ணப்படுது. ஸ்டார்ட் பண்ணப்பட்ட இடம் எதுன்னு பார்த்தோன்னா கபாடபுரம். ஓகேங்களா? இடைச்சங்கம் வந்து கபாடபுரத்துல ஸ்டார்ட் பண்ணப்படுது. இதை யார் நிறுவுறாரு அப்படின்னா வெந்தேர் செழியன். வெந்தேர் செழியன் அப்படின்ற பாண்டிய மன்னன் தான் வந்து இதை வந்து நிறுவுறாரு. அதுக்கப்புறம் முடத்திருமாறன் வரை மொத்தம் 59 பேரால இது என்ன பண்ணப்படுதுங்க, கண்டினியூ வந்து ஆதரிக்கப்படுது.
ஓகேங்களா? அப்போ ஆரம்பிச்சவர் வந்து வெந்தேர் செழியன். அது யார் வரலும் கடந்து வருது அப்படின்னா முடத்திருமாறன் அப்படின்ற 59வது மன்னன் வரலும் அது தொடர்ச்சியா வந்து ஆதரிக்கப்பட்டு வருது. மொத்தம் இங்க இருந்த புலவர்களோட எண்ணிக்கை 3700 பேர். கால எல்லை வந்து 3700 ஆண்டுகள். ஓகேங்களா? அப்போ ஒரு ஆண்டுகளுக்கு ஒரு புலவர் அப்படின்ற பட்சத்துல வந்து 3700 பேர் இருந்திருக்காங்க. 3700 ஆண்டுகள் மேலேயும் நம்ம அதே தான் பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து நூல்கள் என்னென்னு பார்க்கலாம் பாருங்க. அகத்தியம், மாபுராணம், பூதபுராணம், பெருங்கலி, குறுகு, வெண்டாழி, தொல்காப்பியம், வியாழமாலை அகவல். இது எல்லாமே இந்த கபாடபுரத்தில் தோற்றுவித்த இடைச்சங்கத்தால வந்து ஏற்படுத்தப்பட்ட நூல்கள். ஓகேங்களா? ஸோ அப்ப கபாடபுரம் யார் தோற்றுவிக்கிறாரு? வெந்தேர் செழியன் அப்படின்றவர் தான் வந்து தோற்றுவிக்கிறாரு. இது யார் ஆதரிக்கிறார் அப்படின்னா முடத்திருமாறன் வரை மொத்தம் 59 பேர் வந்து என்ன பண்றாங்க, ஆதரிக்கிறாங்க. புலவர்கள் வந்து 3700 பேர். கால எல்லை வந்து 3700 ஆண்டுகள். இதனோட முக்கிய நூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா அகத்தியம், மாபுராணம், பூதபுராணம், பெருங்கலி, குறுகு, வெண்டாழி, தொல்காப்பியம், வியாழமாலை அகவல். இது எல்லாமே இந்த இடைச்சங்கத்துல ஏற்படுத்தப்பட்ட நூல்கள். அடுத்து நம்ம பார்க்க போறது மூன்றாவதா கடைச்சங்கம். ஸோ கடைச்சங்கம் அப்படின்றது தற்போது இருக்கக்கூடிய மதுரை. என்னன்னா கபாடபுரமும் வந்து பார்த்தீங்கன்னா கடல் கோளால அழிக்கப்படும். ஸோ லாஸ்டாக யார் இருந்திருப்பாரு? முடத்திருமாறன் வரை நம்ம வந்து பார்த்திருப்போம். கரெக்டுங்களா? ஸோ இங்க பார்த்திருப்போம் முடத்திருமாறன் வரை. அவர் இருக்கும்போதே இடைச்சங்கம் அழிஞ்சதால அவர் என்ன பண்ணுவார், கடைச்சங்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சிருப்பாரு. அப்ப நிறுவியர் யாருன்னா தற்போது மதுரையில முடத்திருமாறன் தான் வந்து அந்த கடைச்சங்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்றாரு. இது உக்கிரன் பெருவழுதி அப்படின்றவர் வரை ஒரு 49 பேர் வரை என்ன பண்ணுதுன்னா இது வந்து ஆதரிக்கப்படுது. ஓகேங்களா? அப்போ உக்கிரன் பெருவழுதின்ற 49 பேர் வரை வந்து இது ஆதரிக்கப்படுது. இங்கிருந்த புலவர்களோட எண்ணிக்கை 449 புலவர்கள். மொத்தம் 449 புலவர்கள் வந்து இதுல வந்து என்ன பண்றாங்க, ஆதரிக்கிறாங்க. இதனோட கால எல்லை 1850 ஆண்டுகள். மொத்தம் எவ்வளவுங்க? 1850 ஆண்டுகள் வந்து இதனோட கால எல்லையா வந்து கருதப்படுது. ஓகேங்களா? ஸோ இங்க தோற்றுவித்த முக்கிய நூல்கள்னா அகத்தியம், தொல்காப்பியம். ஓகேங்களா? அடுத்து எட்டு தொகை நூல்கள். எட்டு தொகையில நீங்க பாத்தீங்கன்னா பரிபாடல் வந்து முதலே நம்மளுக்கு வந்து முதல் சங்கத்திலே வந்து தோற்றுவித்துட்டு இருப்பாங்க. பரிபாடல் இங்க இருக்குங்களா? ஸோ அதை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய எல்லா நூல்களும் இங்க வந்துட்டு இருக்கும். அகத்தியம், தொல்காப்பியம் அது ஓகே. நெடுந்தொகை, நெடுந்தொகைனா அகநானூறு, நெடுந்தொகை, குறுந்தொகை, நற்றிணை, புறநானூறு, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, கலித்தொகை, பரிபாடல் அங்க. ஓகேங்களா? அப்ப கிட்டத்தட்ட எட்டு தொகை நூல்கள் மீதி நூல்கள் எல்லாமே இங்க வந்துருச்சு. அடுத்து கூத்து, வரி, சிற்றிசை, பேரிசை போன்ற நூல்கள் வந்து என்ன பண்ணப்படுதுன்னா தோற்றுவிக்கப்படுது. ஓகேங்களா? அப்போ மூன்று சங்கங்கள் யார் யார் தோற்றுவித்தாங்க, எப்படி தோற்றுவித்தாங்க, யாரால ஆதரிக்கப்பட்டது, என்னென்ன நூல்கள்லாம் இங்க கொண்டு வரப்பட்டது, எல்லாமே நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், தெளிவா வந்து நம்ம வந்து பார்த்துட்டோங்க. ஓகேங்களா? அப்ப சிலபஸ்ல நம்ம வந்து சங்க இலக்கியம், சங்கம் பற்றிய குறிப்புகள் பார்த்துட்டோம். அடுத்து 10 பாட்டும் 8 தொகையும் தனித்து நம்ம வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா பெரிய டாபிக். அதை பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அதுக்கப்புறம் வேகமா போயிடலாம். ஓகேங்களா? இருக்கிறதுல இந்த ரெண்டு டாபிக் தாங்க பெருசு. 10 பாட்டு 8 தொகை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்களில் நீதி நூல்களான சிறப்புகள். இது ரெண்டு, இந்த ரெண்டு டாபிக் தான் பெரிய டாபிக். இதை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் எல்லாமே வந்து வேகமாக போயிடலாம். முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் எடுத்து எடுத்து பார்த்துட்டு போய் வந்துடலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ நான் ரொம்ப ரெண்டு மூணு புக்ஸ் அங்கங்கே நான் ரெஃபர் பண்ணி தான் எடுத்து உங்களுக்கு நான் வந்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ நம்ம ஏன்னா ஸ்கூல் புக்காட நிறுத்தக்கூடாது, அதையும் தாண்டி உங்களுக்கு நிறைய கண்டென்ட் கொடுக்கணுன்றதுனால தான் தேடி தேடி எடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இதே போல் நம்ம அடுத்தடுத்த டாபிக் உங்களுக்கு நான் கொடுத்துறேன். எவ்வளோ சீக்கிரம் நான் உங்களுக்கு முடிச்சு கொடுக்க முடியும் முடிச்சு கொடுத்துறேன். Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் வந்து கொடுத்துக்கோங்க. Thank you guys.